கோவை பதினாறு பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தீப்பந்தத்துடன் கூடிய நட்சத்திர சிலம்பம் சுற்றி நானூறுக்கும் மேற்பட்ட சிறுவர் சிறுமியர் உலக சாதனை படைத்து அசத்தியுள்ளனர். கோவையில் செயல்பட்டு வரும் வீரவர்மன் வீர சிலம்பாட்ட பயிற்சி பள்ளி சார்பில் கோவை, திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் சிறுவர் சிறுமியர்களுக்கு பாரம்பரிய தற்காப்பு கலைகளை பயிற்றுவிக்கப்பட்டு வருகிறது. இதில் குறிப்பாக சிலம்பாட்டம், களரி போன்றவை கலைகளுக்கு பயிற்சி அளித்து வருகின்றனர். இப்பள்ளியில் பயிற்சி பெற்ற மாணவர்கள் நானூறுக்கும் மேற்பட்டோர் தீப்பந்தத்துடன் கூடிய சிலம்பம் சுற்றி இரு உலக சாதனைகளை படைத்துள்ளனர். கோவை அவிநாசி சாலை பிராட்வே பகுதியில் அமைந்துள்ள டெக்கத்லான் வளாகத்தில் நடைபெற்ற சாதனை நிகழ்வில் இருநூறு சிறுவர் சிறுமியர் ஒற்றை சிலம்பத்தின் இரு முனைகளிலும் நெருப்பு பற்ற வைத்து பத்து நிமிடம் தீப்பந்த சிலம்பம் சுற்றி நோபல் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்து அசத்தினர். இதேபோல் நட்சத்திர வடிவிலான சிலம்பத்தின் எட்டு முனைகளிலும் நெருப்பு பற்ற வைத்து நட்சத்திர சிலம்பம் பத்து நிமிடங்கள் சுற்றிய இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பள்ளி மாணவ மாணவிகள் நோபல் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்து சாதனை படைத்துள்ளனர். நாமக்கல் மாவட்டத்தில் இதற்கு முன்னதாக நூறு பேர் தீம்பத்த தீப்பந்தத்துடன் கூடிய சிலம்பம் சுற்றி சுற்றியது செய்த சாதனைகளை இவர்கள் முறியடித்துள்ளனர். இந்த சாதனைகள் குறித்து பேசிய வீரவர்மன் வீர சிலம்பாட்ட பயிற்சி பள்ளியின் பயிற்சி ஆசிரியர் ராதாகிருஷ்ணன், தீப்பந்தத்துடன் கூடிய இந்த சிலம்பம் சாதனை என்பது சாதாரணமான நிகழ்வு அல்ல என்றும், இதற்காக மாணவர்கள் கடந்த மூன்று மாதங்களாக கடுமையான பயிற்சியை மேற்கொண்டதாகவும், மாணவர்கள் தங்கள் தேர்வுகளையும் பொருட்படுத்தாமல் நாங்கள் இந்த சாதனையை படைப்போம் என்ற உறுதியுடன் இந்த சாதனையை படைத்துள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் தமிழகத்தில் இதுபோன்ற பாரம்பரிய தற்காப்பு கலைகளை பயிற்றுவிக்கும் திறமையான ஆசான்கள் பலர் இருப்பதாகவும் அவர்களுக்கு உரிய அங்கீகாரத்தை அரசு வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டவர், அரசு பள்ளிகளில் தற்காப்பு கலைகளுக்கு என திறமையான பயிற்சியாளர்களை நியமித்து மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்க அரசு வேலை வாய்ப்பை வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து தீப்பந்த சிலம்பம் சுற்றி நோபல் உலக சாதனை படைத்ததற்கான சான்றிதழ் மற்றும் கேடயம் வழங்கப்பட்டது. பாரம்பரிய தற்காப்பு கலையான சிலம்பாட்டத்தில் தீப்பந்தத்துடன் சிலம்பம் சுற்றியது பார்வையாளர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது குறிப்பிடத்தக்கது.
ஸோ அதை மைண்ட்ல வச்சுட்டு ஃபயர் ரொட்டேட் பண்ணுவோம். இப்போ உங்களுக்கு மட்டும்தான் இது அழகு. பேரண்ட்ஸ் நல்லா கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. இதோட ஒரு ஈவெண்ட் யாருமே பண்ண முடியாது. நல்லா க- பத்தாது தங்கம், இதுக்கு சும்மா சாதாரண முயற்சி கிடையாது.